அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். மீண்டும் புதிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாகன ஓட்டிகளுக்கு என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் பற்றி பல முக்கிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக வாகன ஓட்டிகளுக்கு ஐந்து புதிய விதிமுறைகள் தற்போது போக்குவரத்து துறை மாற்றம் செய்யப்பட்டாங்க. மீண்டும் ஒரு புதிய மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியா முழுவதும் வாகன ஓட்டிகளுக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி எச்சரிக்கை செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதில் வாகனங்களை ஓட்டி செல்லும் வாகன ஓட்டிகள் மிக கவனமாக சாலைகளில் செல்ல வேண்டியது அவசியம். அதிலும் இன்சூரன்ஸ் எதுவும் இல்லை என்றால் அவர்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இன்சூரன்ஸ் இல்லாத நபர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் அபராதம் வசூலிக்கப்படும். அதே போன்று அவர்களுக்கு இரண்டாயிரம் அபராதம் வசூலிக்கப்படும் போது அவர்கள் கொடுக்க தவறினால் அவர்களுக்கு மூன்று மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மோட்டார் வாகனங்களில் ஓட்டுவது என்பது மிக சட்டப்படி குற்றமாக உள்ளது. அதாவது இன்சூரன்ஸ் காப்பி பயன்படுத்தாம நீங்க வாகனங்கள் ஓட்டுவது சட்டப்படி குற்றம் என்பது தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஒருவர் இன்சூரன்ஸ் இல்லாமல் முதல் முறையாக போக்குவரத்து போலீசாரிடம் சிக்கினால் மூன்று மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும். தவறினால் ரூபாய் இரண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படும். அதனால் இனி வாகனங்களில் பயணம் செய்பவர்கள் லைசன்ஸ், ஆர்சி புக் மற்றும் இன்சூரன்ஸ் அனைத்தும் வைத்திருக்க வேண்டும் என கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அனைத்து வாகன ஓட்டிகளும் கட்டாயம் இந்த மூன்று ஆவணங்களில் வாகனங்களில் செல்லும் போது கட்டாயம் அவர்கள் வைத்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக அவர்களுக்கு நம்பர் பிளேட் வந்து தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இந்தியா முழுவதும் தற்போது வரைக்கும் வாகன ஓட்டிகளுக்கு கவர்மெண்ட்டே நம்பர் பிளேட் அச்சடிக்கப்பட்டு கொடுக்கப்படுறாங்க. ஒரு சில நபர்கள் வந்து அந்த நம்பர் பிளேட்டில் டிசைன்கள் கொடுக்கப்படுறாங்க. அந்த டிசைனை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் தமிழ்நாடு அரசு எந்த சைஸில் எந்த லென்த்தில் எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்காங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். மீறினால் அவர்களுக்கும் அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.